மிக பெரும் சிக்கலில் பாகிஸ்தானை தள்ளியிருக்கின்றது இந்தியா. வாருங்கள், மறைந்திருக்கும் அந்த மர்மம் என்ன பார்ப்போம். பாகிஸ்தானின் F-16 விமானத்தை இந்தியா ஏன் மிக சிரமப்பட்டு வீழ்த்தியிருக்கின்றது? அதுவும் அபிநந்தன் உயிரை பணயம் வைத்து மீட்டது என்பதில் பல விஷயங்கள் உள்ளன. அவை சுவாரஸ்யமானவை. பாகிஸ்தானின் F-16. பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அதிநவீன F-16 விமானங்களை கொடுக்க முயன்றபோது இந்தியா ஆட்சேபித்தது. எங்களுக்கும் வேண்டுமென்று அமெரிக்கா இருவரும் அப்பொழுது கொடுக்கவில்லை. பின் என்ன ஆயிற்று என்றால், பாகிஸ்தான் ஒரே பிச்சையாக அமெரிக்காவிடம் கேட்டுக்கொண்டே இருக்க தற்காப்புக்கு மட்டும் F-16 ரக விமானத்தை பயன்படுத்தலாம், இந்தியா மேல் தாக்கக்கூடாது என்ற நிபந்தனையில் பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது இந்த F-16. அப்பொழுதும் முன்பு ஹாயி நீர்மூழ்கி போல சும்மா கொடுக்கவில்லை. பாகிஸ்தான் விலை கொடுக்க வேண்டுமென்றார்கள். அவ்வளவு பணம் பாகிஸ்தானிடம் இல்லை. இதனால் யோர்தானிடமிருந்து பழைய F-16 விமானத்தை வாங்கினார்கள். அமெரிக்காவோ அதே பழைய நிபந்தனையுடன் பாகிஸ்தான் எல்லையினை விட்டு இவை நகரக்கூடாது என கண்டிப்புடன் அனுமதித்தது F-16 விமானத்தை. யோர்தான் ஒரு அமெரிக்க அடிமை பொம்மை நாடு என்பதில் ரகசியம் அல்ல. இப்படித்தான் F-16 பாகிஸ்தானுக்கு வந்ததும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்தும் சுகோய் ரகங்களை வாங்கினாலும் பாகிஸ்தானின் F-16 குறித்து கொண்டே இருந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் தாக்குதல் நடத்தியது நிச்சயம் பாகிஸ்தான் தாக்க வரும் என கணித்த இந்தியா எந்த வகை விமானம் வரும் என கணக்கிட்டது. பாகிஸ்தானிடம் மிராஜ் உண்டு, சீனா தயாரிப்பான செங்டு உண்டு மற்றும் J-17 என்ற வகையும் உண்டு. ஆனால் சிறந்தது F-16 ரகமே. இந்தியாவின் கணக்கு வேகமானது. மற்ற விமானங்கள் வருவதை விட F-16 வந்தால் விடக்கூடாது, அதில் அரசியல் காரணங்கள் உண்டு என கருதித்தான் மிகச் சிரமப்பட்டு F-16 வீழ்த்தியிருக்கின்றார்கள். அதை வீழ்த்தியவுடன் எங்களை தாக்க வந்த பாகிஸ்தானின் F-16 வீழ்த்தினோம் என சொல்லிக்கொண்டே இருந்தது இந்தியா. பாகிஸ்தானோ வாய் திறக்கவில்லை. ஆனால் ஆதாரம் அவர்கள் இராணுவத்தில் யாரோ எடுத்த படத்தில் வந்தது. ஆம், பாகிஸ்தான் பகுதியில் வீழ்ந்து கிடக்கும் F-16 விமான பாகங்களை பாகிஸ்தான் வீரர்கள் பார்க்கும் படங்களை அவர்கள் தரப்பே வெளியிட்டிருக்கின்றது சமூக வலைத்தளங்களில். அவ்வளவுதான். இந்தியா அதை கச்சிதமாக பிடித்து செல்ல வேண்டிய இடத்தில் சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லிற்று. எங்கள் நாட்டுக்கு தாக்க வந்த பாகிஸ்தான் விமானங்களை சுட்டோம், பாகிஸ்தான் தாக்க வந்த ஆதாரம் வேண்டுமா? இதோ இம்ரான் கானே இந்தியா மேல் தாக்குதல் நடத்த எங்களால் முடியும் என காட்டவா எம் விமானங்கள் இந்தியாவில் நுழைந்தன என சொல்லியிருக்கின்றார். ஆக F-16 இந்தியாவினை தாக்கக்கூடாது என்ற உங்கள் நிபந்தனை மீறப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஒரு நிபந்தனையை மீறிற்று. அதுவும் அமெரிக்காவினுடைய நிபந்தனை. பாகிஸ்தான் பல்லை கடித்து கொண்டு அபிநந்தனை இழுத்துச் செல்லுங்கள் என சொல்லிக்கொண்டே இப்படிப்பட்ட காரணங்களும் உண்டு. இனி பாகிஸ்தானின் F-16 ரக விமானம் மூலம் தாக்க வருவது சிரமம். சீன தயாரிப்பு விமானங்கள் வந்தால் என்னவாகும் என உங்களுக்கே தெரியும். அதுவும் பாகிஸ்தானுக்கும் சீனாவும் சேர்ந்து செய்தால் எப்படி இருக்கும் அந்த விமானம்? அமெரிக்காவின் F-16 வீழ்த்தியவர்கள், அதுவும் பாகிஸ்தானும் சீனாவும் சேர்ந்து தயாரித்த விமானம் எப்படி இருக்கும் இந்தியர்களுக்கு சொல்லவா வேணும்? இந்திய இராணுவம் மிக தந்திரோபாயமான நடவடிக்கையில் ஈடுபட்டு பாகிஸ்தானை கட்டி போட்டிருக்கின்றது. பாகிஸ்தான் அமெரிக்கா ஆயுதங்களால் அவமானப்படுவது முதல் முறை அல்ல. பேட்டர் டேங்கை கொடுத்தார்கள், உடைக்க முடியுமா? அதை இந்திய படைகள் உடைத்த அவமானம் கொடுத்த பின் பாகிஸ்தானிடமிருந்து அதை திரும்ப பெற்றார்கள் அமெரிக்கா. முதலாவது சந்தர்ப்பம் டேங்க். இரண்டாவது பெரிய நீர்மூழ்கியினை கொடுத்தார்கள் அமெரிக்கா. ஹாஜி என அதை பேர் வைத்தார்கள். 1971 பாகிஸ்தான் கண்ணாம்பூச்சி ஆடியது. இந்திய கடற்படை அதை நொறுக்கி போட்டது. நீ நாசமாய்ப்போ என ஒதுக்கியது அமெரிக்கா. மூன்றாவது, இப்பொழுது அவர்களின் சகாச விமானமான F-16 India நொறுக்கினது. ஏண்டா உனக்கு எவ்வளவு உதவினாலும் உருப்பட மாட்டியா என ரகசியமாக முறைக்க தயாராகின்றது அமெரிக்கா. வீரத்தில் மட்டுமல்ல, தந்திர நகர்வுகளிலும் முத்திரை பதிக்கின்றது இந்தியா. என்று நாங்கள் பார்த்த விடயம். மிக பெரும் சிக்கலில் பாகிஸ்தானை தள்ளியிருக்கின்றது இந்தியா. மறைந்திருக்கும் பல மர்மங்களை உங்களுக்காக தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு அரசியல் தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.